Avaraikulam. Mat match Rastakkadu Avaraikulam.
Rastakkadu Avaraikulam match முடிஞ்ச அடுத்து செகண்ட் ஹாஃப்ல வாங்க, இல்லைன்னா கண்டிப்பா கிளாஸ் தான்.
இந்த விளையாட்டு முடிந்தவுடன் அடுத்த கணமை இறங்க வேண்டிய அணி ரஸ்தாக்காடு ஆவரைகுளம்.
ஏய் சாப்பீஸ் எடுங்களா.
ஆறு ட்ரிபிள் we நாலு ஏகேசி ஆறு.
அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி Rastakkadu Avaraikulam. Mat match mat match. J C B Siva அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
Third raid.
Third raid,
Jayakumar அவர்கள்.
Third raid.
third raid, third raid. Next match Rastakkadu Avaraikulam.
ரஸ்தாக்காடு ஆவரைகுளம். அதனைத் தொடர்ந்து Chidambarapuram two K kids, Chidambarapuram two K kids mat match.
Triple பதினோரு வெற்றி புள்ளிகளும் அழகப்பபுரம் நான்கு வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாட்டு போட்டியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரஸ்தாகாடு ஆவரகுளம் தம்பி, நான் உங்களுக்கு மூணு மேட்ச்க்கு முன்னாடியே சொல்லியாச்சு, வாரியெல்லாம் வரலையா?
Third raid.
Next match
Rasthakadu Avaraikulam, Chidambarapuram two K kids.
Dream eleven Koottapuli உடனே வாங்க. Dream eleven dream eleven Koottapuli dream eleven
S N Pallivasal Arokkiyapuram அணிகள் விளையாடி முடிந்தவுடன் அடுத்த ரவுண்டில் விளையாடக்கூடிய அணிகள் dream eleven Koottapuli அணியினர் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
dream eleven dream eleven Koottapuli dream eleven Koottapuli.
S N Pallivasal நான்கு வெற்றி புள்ளிகளும் சென்ட் மேரிஸ் ஆரோக்கியபுரம் இரண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
Next match Rasthakadu Avarakulam. தம்பி நீங்க எப்பவுமே வந்துருங்க, நான் உங்களுக்கு மூணு மேட்சா சொல்லிட்டு இருக்கேன். S N Pallivasal dream eleven Koottapuli dream eleven Koottapuli.
Third raid. Third raid.
Win by triple V.
Super raid. Three points S N Mary's Arokkiyapuram. S N Pallivasal three point.
இப்போது நடந்து முடிந்த மேட் விளையாட்டில் வெற்றி பெற்ற அணியினர் ட்ரிபிள் we triple we அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மேட் மேட்ச் அடுத்த ரவுண்டில் விளையாட இருக்கும் அணியினர் ரஸ்தாகாடு ஆவரைகுளம்.
உங்களுக்காக
ஆவரைகுளம் அணியினர் மைதானத்திற்குள் வந்துவிட்ட காரணத்தினால் அதை எதிர்த்து விளையாடும் அணியினர் உடனே மைதானத்திற்கு வரும்.
Rasthakadu வரல வரலையா அண்ணே? வரலன்னா கேட்ச் அத்தா அடுத்த ரவுண்ட் சொல்லுங்க.
இதனைத் தொடர்ந்து சிதம்பரபுரம் டூ கே உடனே உங்கள் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். காலத்தை வீணாக்க கூடாது. உடனடியாக மைதானத்தில் அருகில் வந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த ரவுண்டில் விளையாடுவது
ரஸ்தாகாடு வரலாம் இல்லையா? ரஸ்தாகாடு
அருமையான ஆட்டம். ஆரோக்கியபுரம் அணியினர் மிகவும் அருமையாக ஆடினார்.
ஆரோக்கியபுரத்தில் விளையாடும் நம்பர் லெவன் ஒரு தலை சிறந்த விளையாட்டு வீரர். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களாக kabadi விளையாடி கொண்டிருக்கிறார். நமது ஊரின் வேல்முருகன் சித்தப்பா ஆடின காலத்திலிருந்து இவர் ஒரு பிளேயர் தான். ஒரு தலை சிறந்த விளையாட்டு வீரர்.
மேட்டு விளையாட்டில் ஆவரைகுளம் அணியினர்கள் வந்துவிட்ட காரணத்தினால் உடனடியாக மேட்டுக்கு வரவும்.
இவர் விளையாட்டை பார்ப்பதற்கென்று தனி ரசிகர் பட்டாளமே உண்டு.
இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. வர பிந்தினால் மேட்ச் கிராச் செய்யப்படும்.
உங்களுக்காக டீ, வடை, பஜ்ஜி அனைத்தும் சூடாக உள்ளது.
மூன்று வெற்றிகள்.
அருமையாக சொல்லுகிறார். பழைய விளையாட்டு இன்னும் வரவில்லை.
Old is
P S N Pallivasal third raid.
old is best.
P S N Pallivasal third raid.
Avaraikulam அணியினர் மைதானத்திற்கு வந்துவிட்ட காரணத்தால் அதை எதிர்த்து ஆடும் அணியினர் உடனடியாக ரஸ்தாகாடு அணியினர் உடனடியாக மேட்டுக்கு வரவும். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
P S N Pallivasal பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும்
ரஸ்தாகாடு வரலாம் இல்லையா? அண்ணே அண்ணா இதை கிராச் பண்ணி விடுங்க.
பிஎஸ்என் பள்ளிவாசல் பதினெண்டு பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் சென்ட் மேரிஸ் ஆரோக்கியபுரம் ஆறு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
அதான் ரஸ்தாகாடு அணியினர் வந்துவிட்டார்கள். ஒரு விளையாட்டு முடிந்தவுடன் மறுகணமே மைதானத்தில் இறங்குவதற்கு விளையாட்டு வீரர்கள் ரெடியாக இருக்கவும்.
பிஎஸ்என் பள்ளிவாசல் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் சென்ட் மேரிஸ்
ரவுண்டில் மேட்டில் விளையாடுவதற்கான அணியினர்கள் சிதம்பரபுரம் டூ கே கிட்ஸ் அணியினர்கள் தங்கள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த ரவுண்டில் மேட்டில் விளையாடக்கூடிய அணியினர்கள் சிதம்பரபுரம் டூ கே அணியினர்கள் இந்த விளையாட்டு முடிந்த மறுகணமே மைதானத்திற்குள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதனைத் தொடர்ந்து Bharat sports club Sitharal weight match. Bharat sports club Sitharal அணியினர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
முரட்டு காலை பிடிபட்டார்.
விளையாட்டு வீரர்களுக்கு உற்சாகம் தருவதற்கு ஃபைவ் டி ஸ்டார் சூடான முட்டை பச்சி, வாழைக்காய் பச்சி, அருமையான சுக்கு காபி பக்கத்திலே இருக்கிறது. அருந்தி அருமையாக வந்து விளையாடுங்கள். உரிமை ஜெகன்.
Five star,
சுவைக்க சுவைக்க இன்பம் தரும் five star
five star,
வழக்க பச்சி, வழக்க பச்சி, முட்டை பச்சி, எந்த பச்சி வேண்டுமானாலும் திங்க வேணாம்.
five star.
ஆனால் காசு கொடுக்க வேண்டும்.
ஆமா.
அப்பா next match,
S N Pallivasal third raid.
Next match.
களம் இரண்டில் மேற்பார்வையாளராக பணிபுரியும் ரதீஷ் அண்ணன் அவர்களுக்கு கண்ணங்குளம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மைதானத்திற்குள் விளையாட்டு வீரர்கள் வந்தே ஆக வேண்டும். சடவாக இருந்தால் ஃபைவ் ஸ்டார் டீ சாப்பிடுங்கள்.
Five
உங்களுக்கு தேவையான வாழைக்காய் பச்சி, முட்டை பச்சி, வெங்காய பச்சி அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும்.
five star,
சூடான சுக்கு காப்பி,
five star,
சுவையான பச்சி, முட்டை பச்சி, வெங்காய பச்சி,
five star, five star, five star
சூடான சுண்டன்,
அனைத்தும் கிடைக்கும்.
ஒரே ஸ்தாபனம்.
Five star. கரிஞ்சா லைட்டா மேட்ச் இன்ஃபார்ம் பண்ணல.
எஸ் என் பள்ளிவாசல் அணியினரும் ஆரோக்கியபுரம் அணியினர்களும் ஆக்ரோஷமாக விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். இதில் யார் வெற்றி பெறுவார்கள் என்றும் இன்னும் தெரியவில்லை. இரண்டு பேரும் விடாக்கண்டன் கொடாக்கண்டன் மாதிரிதான் விளையாடுகிறார்கள்.
Raider safe one point V S N. S N பணக்கு S N Pallivasal பதினான்கு வெற்றி புள்ளிகளும் சென்ட் மேரிஸ் ஆரோக்கியபுரம் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். கடை லாஸ்ட் நாலு மினிட்ஸ்.
ஆடுகளம் இரண்டு கடைசி நான்கு
மேட்ச். அடுத்த ரவுண்டில் விளையாட இருக்கும் கூட்டப்புளி அணியினர்களும் ட்ரீம் லெவன் இரு அணியினர்களும் இந்த விளையாட்டு முடிந்த மறுகணமே மைதானத்திற்குள் இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கொள்கின்றோம்.
இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் விளையாட்டு என் ஒரு சில வினாடிகளில் முடிய இருப்பதால் ஆரோக்கியபுரம் ஏற்று விளையாடும் அணியினர் இரண்டு பேரும் மைதானத்திற்கு அருகில் வந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சாரி, ஆ கூட்டப்புளி கூட்டப்புளி
எஸ் என் பள்ளிவாசல் பதினைஞ்சு வெற்றி புள்ளிகளும் சென்ட் மேரிஸ் ஆரோக்கியபுரம் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
கூட்டப்புளி ட்ரீம் லெவன் இரண்டு அணியினர்களும் மைதானத்தில் அருகில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பேசும்போது பேச
அதனைத் தொடர்ந்து கண்ணங்குளம்
களம் ஒன்றில் லைன் நம்பர்கள் ஸ்டேடியம் கேட்டுக்கொள்கிறோம்.
லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ். களம் இரண்டில் last three minutes.
Third raid Avaraikulam third raid. One touch point. சூடான சுவையான tea.
Open match. அடுத்த ரவுண்டில் இருக்கின்ற கூட்டப்புளி அணியினரும் dream.
Official time out court number one. Check
அதற்கு அடுத்த ரவுண்டில் கண்ணங்குளம் அணியினரும் அதிசய Vinayagar Pudur அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Last two minutes.
Court number two, last minute.
Last two minutes. S N Pallivasal பதினேழு வெற்றி புள்ளிகளும் சென்ட் மேரிஸ் ஆரோக்கியபுரம் பத்து வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
Super.
Last one minute. களம் இரண்டில் last one minute.
Last minute of play. Karinja. Third raid Rastakkadu third raid.
S N Pallivasal பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் சென்ட் மேரிஸ் ஆரோக்கியபுரம் பதினோரு பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
களம் ஒன்றில் அருமையான ஆட்டம். Jersey number twelve Rastakkadu.
Match முடிவடைந்த நிலையில் எஸ் என் Pallivasal பதினே பத்தொன்பது வெற்றி புள்ளிகள் எடுத்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
One point. Okay Karinja.